ஐக்கான எக்ஸசைஸ் இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். ஐ ரைட்டில் லெஃப்டில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது ஐ ஸ்ட்ரெயினை குறைக்கும், ஐயோட பவரை குறைக்கும் அண்ட் I வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்க வைக்கும். ஐ மசில்ஸோட சர்க்குலேஷன்ஸ் அதிகப்படுத்தும். Orbicularis oculi upper and lower. Right 1 2 3 4 5 6 7 8 9 10. Left 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 right 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 left 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 right 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 left 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக உங்களோட ஐ ஸ்ட்ரெயின் குறையும், ஐ பவர் இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.